இங்கு தெளிவாக எடுத்து சொன்னாங்க. அநேகமாக தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் அங்கெல்லாம் போனீங்கன்னா அந்த எங்கம்மா வந்தீங்க, என்ன, ஆ சரி சரி பார்ப்போம் உட்காருங்க, இல்லை நாளைக்கு வாங்கன்ற மாதிரி ஒரு கிராமத்திலிருந்து போன ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஆனால் ஏழை எளிய மக்கள் நடுத்தர வர்க்கத்தினை எளிதாக அணுகக்கூடியதும், அவர்கள் விவசாய நிலத்துக்கு கடனாக இருந்தாலும் சரி, இல்லை சுய உதவி குழு கடனாக இருந்தாலும் சரி, இல்லை தன்னுடைய வீடு கட்டுவதற்கு கடனாக இருந்தாலும் சரி, எளிமையாக பெறக்கூடிய ஒரு நிறுவனம்னா நம்மளுடைய கூட்டுறவு வங்கி தான். அது எங்கனாலும் நம்ம ஓங்கி சொல்லலாம். எங்களுடைய கூட்டுறவு வங்கி, எங்களுடைய கூட்டுறவு கடன் சங்கங்கள் தான் மக்களுடைய நலனுக்காக, ஏழை எளிய மக்களின் நலனுக்காக செயல்படுகிறது என்பதை நாம் வந்து அழுத்தமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு எளிதாக அணுகக்கூடிய ஒரு வங்கினா நம்மளுடைய வங்கி தான், தமிழ்நாடு அரசுடைய இந்த வங்கி என்பதை நம்ம கூறிக்கொள்ள முடியும். கடந்த ஆட்சி காலத்தில் இந்த வங்கியின் மீதே ஒரு நம்பிக்கையற்று மக்கள் போகக்கூடிய ஒரு நிலைமைலாம் இருந்தது, உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது மிகவும் கண்காணிப்போடு, மிகவும் அதில் எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணி மிகவும் நேர்த்தியாக மக்களுக்கு பலன் தர வேண்டும், மக்கள் அதில் டெபாசிட் செய்யும் பணத்துக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அடகு வைக்கும் நகைக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், துறை அமைச்சர் அவர்கள் இதில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார்கள். ஆகவே மீண்டும் மக்களிடையே நம்பிக்கை ஏற்பட்டு இன்றைக்கி கூட்டுறவு வங்கிகளாம் உபயோகப்படுத்தி வருகிறார்கள் என்பதை நான் இங்கு கூறியாக வேண்டும். ஆக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திட்டங்கள், கூட்டுறவு வங்கி நலிந்து போய்விட்டது, மூட வேண்டும் என்றதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் வந்த பின்பு மகளிர் உரிமை தொகையா எல்லாத்தையும் யாருக்கெல்லாம் வங்கி அக்கௌண்ட் இல்லையோ நீங்கள் கூட்டுறவுல வங்கி தொடங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மகளிர் உரிமை தொகையை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இன்றைக்கி கூட்டுறவு வங்கிகள் செயல்பட்டு வருகிறது. அப்போ பணம் நமக்கு வங்கிக்குள்ளே வருது, சர்க்குலேஷன் ஏற்படுது, பணப்புலம் பரிமாற்றம் நடைபெறுகிறது. அப்படிங்கும்போது வங்கியும் வளர்ச்சி பெறுகிறது, மக்களும் எளிதாக அந்த உதவியை பெறுகிறார்கள். அதுபோல் முதல்வர் மருந்தகம் என்று நம்மளுடைய கூட்டுறவுத்துறையினால் நம்முடைய மாவட்டத்தில் இருபது முதல்வர் மருந்தகங்கள் செயல்பட்டு வருகிறது. பகுதி நேர கடைகள் எங்கெல்லாம் மக்கள் வந்து நான் மூணு கிலோமீட்டர் போகிறேன், ஆறு கிலோமீட்டர் போய் அரிசி சீனி வாங்க வேண்டிய நிலைமை இருக்குதோ அங்கெல்லாம் நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவுப்படி எங்கேனாலும் மக்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் பகுதி நேர கடைகள் திறங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்முடைய இந்த ஆண்டு மட்டும் ஏழு கடைகள் திறந்திருக்கோம். இவ்வாறு ஒவ்வொரு ஆண்டும் தேவைக்கேற்ப மக்கள் கோரிக்கையிட்டு பகுதி நேர கடைகளும் நம்ம திறந்து வைக்க வைத்து வருகிறோம். அதுபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் முதலமைச்சர் பொறுப்பேற்ற உடனே நகைக்கடன் ஐந்து பவுனுக்கு உள்ள உள்ள நகைக்கடன் அத்துணையும் தள்ளுபடி செய்யப்பட்டது பெண்களுக்கு. அதே போல் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது எங்கே? கூட்டுறவு வங்கிகளில். ஆனால் கூட்டுறவு வங்கிகள் நட்டம் ஏற்பட்டு விடக்கூடாது, அதையும் நம்ம அதை செயல்பட வைக்க வேண்டும் என்று அரசு மானியங்கள் வழங்கப்பட்டது. அதன் மூலம் இன்றைக்கி கூட்டுறவு வங்கிகளும் நல்ல முறையில் செயல்பட்டு வருகிறது. நம்ம ஒரு பெட்ரோல் பங்கு ஒன்று திறந்தோம். நல்ல முறையில் செயல்படுகிறது, எப்போதும் பிஸியாக இருக்குது. இந்த ஆண்டு பதினாறு லட்சம் எங்களுக்கு லாபம்னு சொல்லிட்டு உங்களுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கிறீங்க. ஆகவே அந்த பண்ணை பசுமை கடையாக இருந்தாலும் சரி, மருந்தகங்களாக இருந்தாலும் சரி, இல்லை பெட்ரோல் வங்கிகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே முறையாக வியாபாரம் நடைபெற்று லாபம் ஈட்டக்கூடிய நிறுவனங்களாக கொண்டு போகுதுன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய அர்ப்பணிப்பு, கூட்டுறவு அதிகாரிகளுடைய உங்களுடைய சேவை என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஈஸியாக கண்டுக்காம விட்டோன்னா நட்டம்தான் வரும். அவை சரியாக நிர்வாகம் செய்கிறதுனால நமக்கு அந்த லாபம் என்பது ஏற்படுகிறது. மென்மேலும் உங்களுடைய நிறுவனங்களும் வளர்ச்சியடைய வேண்டும், நீங்களும் ஒவ்வொருவரும் உங்களுடைய சேவையின் மூலம் வளர்ச்சியடைய வேண்டும் என்று நான் வாழ்த்த விரும்புகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு கடன்கள் முந்தையெல்லாம் உறுப்பினர் ஆகணும்னா அந்த நிர்வாக அமைப்பு இருக்கணும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டுறவு சங்க தலைவர்லாம் இருந்தால் தான் புதிய உறுப்பினர்கள்லாம் அங்கீகாரம் கொடுத்து இல்லையா தீர்மானம் வச்சு அப்புறம் தான் கடன் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. நம்ம ஆட்சி வந்ததும் முதலமைச்சர் போட்ட உத்தரவு, ஒருத்தர் உடனடியாக மெம்பர் ஆன உடனே அவருக்கு கடன் வழங்கலான்னு. முந்தி அப்படி இல்லை, அவங்க மெம்பர் ஆனாலும் அவங்க கடன் வழங்குறதுக்கு இப்போ அனுமதி கிடையாது, வெறும் மெம்பராக தான் இருப்பார், ஓட்டிங் போர் கிடையாது, அதனால் இவருக்கு கடன் கொடுக்க முடியாதெல்லாம் ரூல்ஸ் இருந்தது. இப்போ எல்லாம் தளர்வு பண்ணிட்டாங்க. நீங்கள் மெம்பர் ஆன உடனே அடுத்த மாதமே கூட்டுறவு கடன் சங்கங்களில் கடன் வாங்கிக்கலாம். விவசாய கடமாக கடனாக இருக்கலாம், இல்லை மாற்றுத்திறனாளிகளுக்கான கடனாக கடனாக இருக்கலாம், இல்லை சுய உதவி குழுக்கள் கடனாக இருக்கலாம். எந்த கடனாலும் பெற்று பயனடையலாம்னு சொல்லிட்டு இந்த ஆட்சி வந்த பிறகு தான் நம்ம அந்த விதி திருத்தப்பட்டது என்பதையும் நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் கலைஞர் கனவு இல்லத்துக்கு கூட கடன் கொடுக்குறாங்க. இதே மற்ற வங்கியில் போய் நம்ம வாங்க முடியுமா? முடியாது. அதனால் மூன்றரை லட்சம் கலைஞர் கனவு இல்லத்துக்கு அரசு கொடுக்குது, ஒரு லட்சம் கடனாக கோஆபரேட்டிவ் வங்கி வங்கியிலிருந்து நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். அப்போ ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் இன்னைக்கு காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படுகிறது. ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்சம் சொல்லிட்டு இது ரெண்டாவது ஆண்டு, இது வரைக்கும் ஒரு லட்சம் வீடு திறந்தாச்சு. ஒரு லட்சமாவது சாவியை வந்து தென்காசிக்கு வந்தப்போ முதலமைச்சர் கொடுத்தாரு. இப்போ அடுத்த ஒரு லட்சம் வீடு கட்டப்பட்டு வருகிறது. ஆகவே திட்டங்கள்னு சொல்லும்போது இந்த இடத்துல சொல்லிகிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு திட்டங்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி வருகிறார்கள். கடைசியாக நம்முடைய தொடங்கப்பட்ட நிகழ்வு தாயுமானவர் திட்டம். அந்த நான் கடந்த பத்தாம் தேதி திருச்சியில் உள்ள அந்த பயனாளிகளை சந்தித்தேன். அவங்ககிட்ட கேட்டேன், என்ன சந்தோஷம் நினச்சிங்க அந்த எழுபது வயசு எண்பது வயசு ஆன அந்த பாட்டிமார் தாத்தாமாருக்கெல்லாம் ஏம்மா எங்கள் வீட்டுக்கே வந்து கொடுக்குறாங்கம்மான்னு அவ்வளவு மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க. அதனால் அதுக்கு காரணம் உங்களுடைய பணி. நீங்கள் சரியாக நம்முடைய முதலமைச்சர் சொல்கிறத, உங்களுடைய துறை அமைச்சர் செய்வது சொல்கிறத சரியாக நீங்கள் செய்கிறீங்க. தொடர்ச்சியாக அந்த திட்டத்தை நல்ல முறையில் நீங்கள் செய்திட வேண்டும். அவ்வளோ மகிழ்ச்சியாக எங்கள் வீட்டுக்கு வந்து கூட்டுறவு அதிகாரி தர்றாங்கம்மா ரேஷன் பொருள்னு சொல்கிறாங்க. அது ஒரு முதலமைச்சருடைய உன்னதமான திட்டம். அது கிட்டத்தட்ட நமக்கு வந்து நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு பேர் நமக்கு இலக்காக நிர்ணயிக்கப்பட்டாலும் இன்னைக்கு கடந்த மாதம் முப்பத்தெட்டாயிரத்தி சொச்சம் கொடுத்துட்டீங்க.
முதல்ல தொடங்கும் போது முப்பத்தி ரெண்டாயிரம், அடுத்து முப்பத்தி ஆறாயிரம், இந்த மாதம் முப்பத்தி எட்டாயிரம், இப்படி ஆண்டா ஒவ்வொரு மாதத்துக்கு மாதம் நீங்கள் தேடி தேடி பிடிச்சு கண்டறிந்து அவர்களை வழங்கி வருகிறீர்கள். அத்துணை நம்முடைய பாராட்டுக்கள் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இது நிச்சயமாக நீங்கள் செய்கிற சேவையில் பெரிய சேவை, தொடர்ந்து நீங்கள் அதை செய்திட வேண்டும் என்று கூறிக்கொண்டு சிலர் சொன்னாங்க, ஏம்மா நான் சீனி கார்டு சீனி மட்டும்தான் வாங்குவேன், எனக்கு தரமாட்டாங்களான்னு கேட்டாங்க. உங்களுக்கும் உண்டு பாட்டிமான்னு சொல்லியிருக்கேன். ஆகவே நம்முடைய இங்கே ஒரு விவரம் அறிஞ்சவர்கள் இன்னும் வயசானவங்களுக்கு வீட்டுக்கு வந்து தரலைன்னா அந்த ஒரு அட்ரஸ் மட்டும் கொடுங்க, நான் கோஆப்ரேட்டிவ் அதிகாரிகிட்ட கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். அதையும் நம்ம சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நம்ம பட்டியல் அந்த நம்பரை வந்து அதிகமாக்கிட வேண்டும் என்பது என்னுடைய அறிவுரையாக கூற விரும்புகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இஷ்யூ நம்முடைய தொகுதியில் உள்ள கடந்த வாரம் வந்து சந்திச்சாங்க. நான் ஜெயாட்ட கூட பேசிகிட்டு இருந்தேன். கைரேகை உழலம்மா, பொருள் வாங்க முடியல, நான் ஆறு மாசமாக பொருள் வாங்கலை, நான் அஞ்சு மாசமாக பொருள் வாங்கலைன்னு ஒரு புகார் ஒன்று இருக்கிறது. ஆகவே நம்முடைய ரேஷன் கடை ஊழியர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய கோஆப்ரேட்டிவ் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அதுக்கு என்ன நடைமுறை என்பதை நீங்கள் செயல்படுத்திட வேண்டும். நான் என்ன சொன்னேன்னா, விலாசத்தெல்லாம் கொடுங்க, நான் வந்து நம்முடைய தாலுக்கா தாசில்தார் சிவில் சப்ளை தாசில்தார்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். ஆகவே நீங்கள் எங்கு அந்த மாதிரி விவரம் அறிஞ்சாலும் நம்முடைய பொதுமக்கள் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அங்கே கொண்டு போய் நம்ம எனக்கு பதிலாக இன்னார் வந்து பொருள் வாங்குறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம சிவில் சப்ளை தாசில்தார்கிட்ட கொடுத்தா போதும், அதற்கான அனுமதி தருவார்கள் என்பதை இந்த ஒரு தருணத்தில் நம்முடைய பொதுமக்களுக்கு கூறிக்கொண்டு, கூட்டுறவு வார விழா நடக்கிறது. இந்த கூட்டுறவு வங்கிகளாக இருந்தாலும் நிறுவனங்களாக இருந்தாலும் இல்லை, இந்த வருஷம்லாம் பயிற்சி பார்த்திங்கன்னா பட்டய பயிற்சி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் பயிற்சி பெற்றிருக்கிறாங்க. இல்லை நம்ம வந்து தொலைத்தொடர் கல்வி மூலம் கூட கற்றுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே நீங்கள் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் மூலமும் பட்டய பயிற்சி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லும்போது, அதே போல் நகை மதிப்ப மதிப்பீட்டாளர் பயிற்சியும் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் இப்பொழுது தேவையான ஒன்றாக இருக்குது. நகை மதிப்ப மதிப்பீட்டு அந்த பயிற்சி பெற்றவங்க மிக அரிதாக இருக்கிறாங்க. ஆகவே அந்த பயிற்சியெல்லாம் நிச்சயமாக நம்முடைய எதிர்கால அந்த சந்ததியாக இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்று கூறிக்கொண்டு, நம்முடைய கூட்டு கூட்டுறவே நாட்டு உயர்வு, நாம் ஒன் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பது போல நாம் நம்முடைய எல்லாம் சேர்ந்து இந்த வங்கிகளிலே ப பணியாற்றுகிறோம் என்றால் மக்களுடைய டெபாசிட் தொகை, அதன் மூலம் பலருக்கு கடன் தொகைகள், அரசு மானியம், அதன் மூலம் திட்டங்கள் என்று நாம் அனைவரும் இணைந்து நம் நாட்டை மேம்படுத்துவோம், குறிப்பாக நம் மாநிலத்தை மேம்படுத்துவோம் என்று கூறி அத்துணை பேருக்கும் கூட்டுறவு வார விழா வாழ்த்துக்களை கூறி அமர்கிறேன்.